பூஜிதா, எனக்கு துர்காவை பார்க்கறதுக்கே மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
பொண்ணுங்க எப்பவுமே அப்படிதான் அசோக். எவ்வளவு ப்ராப்ளமும் பெயினும் இருந்தாலும் அத வெளியில காட்டிக்க மாட்டாங்க. எல்லாத்தையும் அவங்க மனசுக்குள்ள புதைச்சு வச்சிருப்பாங்க. சரி, இந்த டாபிக்க பத்தி நம்ம இப்ப பேச வேண்டாம். நீ வீட்ல வேற இருக்க, அதனால நான் தொந்தரவு பண்ணல. நம்ம அப்புறமா பேசலாம்.
ஏ, அதெல்லாம் எனக்கு எந்த தொந்தரவும் இல்லை. அட்லீஸ்ட் உங்ககிட்டயாவது மனசை விட்டு பேசியாவது எனக்கு மைண்டு கொஞ்சம் ஃப்ரீயான மாதிரி ஃபீல் ஆகுது. பூஜிதா, உண்மையிலே நான் ஒரு செல்ஃபிஷ். எல்லா டைம்லயும் நான் என்னை பத்தி மட்டுமே யோசிச்சுட்டு இருந்திருக்கேன். ஆனா இன்னைக்கு தான் துர்காவோட இடத்துல இருந்து யோசிக்கிறப்பதான் அவளோட பெயின் என்னன்னு எனக்கு தெரியுது இப்போ.
அசோக், நாட்டுல அவன் அவன் என்னென்னமோ தப்பு பண்றான். அவங்களே கொஞ்சம் கூட கில்ட்டியா இல்லாம சந்தோஷமா இருக்காங்க. ஒரு நல்ல ஃப்ரெண்டா நான் உனக்கு சொல்றது ஒன்னே ஒண்ணுதான்.
ம்.
முதல்ல துர்காவுக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் நீதாங்கிற கில்ட்டி ஃபீலிங்க தூக்கி தூர போடு.
ஆ ஆ
இதெல்லாம் நடக்கணும்னு இருக்கு, அதனால இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நீ உன்னோட மனசாட்சிக்கு எந்த துரோகமும் பண்ணாம நேர்மையா இருக்கல்ல, அதை நினைச்சு சந்தோஷப்படு.
ஏ,
கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும்.
அப்படிதான்னு நானும் நம்பிட்டு இருக்கேன் பூஜிதா.
அப்புறம் அசோக், இன்னைக்கு கோர்ட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்ட, வீட்ல வேற இருக்க. Anything special plan?
ஏ, நீ வேற, அதெல்லாம் எந்த ஸ்பெஷல் பிளானும் இல்லை. ஆனா நெக்ஸ்ட் கண்டினியூவா என்ன ஷெட்யூல்னு மட்டும் வச்சிருக்கேன்.
ம், ஷெட்யூலா? அசோக், யூஸ்வலா நீ நார்மலா பேசினாலே எனக்கு சுத்தமா புரியாது. இதுல நான் ஒரு கேள்வி கேட்டா சம்பந்தமே இல்லாம நீ ஒரு ஆன்சர் பண்ற. எது சொல்றதா இருந்தாலும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
இன்னைக்கு என்னோட ஷெட்யூல் என்னன்னு நான் டீட்டெயிலா உனக்கு சொல்றேன், கேளு.
ம்
உங்ககிட்ட இருந்து ஃபோன் கால் வரதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி துர்கா குளிக்கிறதுக்கு ரெஸ்ட் ரூம் போனா. ரெஸ்ட் ரூம்ல கீசர் வேலை செய்யல, அதனால நானே என்னோட கையால சுடுதண்ணி போட்டு எடுத்து வச்சேன். அதான் இப்ப துர்கா குளிக்க போயிருக்கா.
ம்
இப்போ உங்ககிட்ட ஃபோன் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அவளுக்கு தேவையான ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவ குளிச்சு முடிச்சு வந்த உடனே அவளுக்கு தேவையான சாப்பாடு, மாத்திரை எல்லாமே கொடுக்கணும். இப்படியே என்னோட டைம் முழுக்க இன்னைக்கு அப்படியே போயிடும். சோ இதுதான் என்னோட ஃபுல் டைம் ஷெடியூலு. இப்போ புரியுதா உனக்கு?
ம் நல்லா புரியுது அசோக். இப்பெல்லாம் வர வர நாளுக்கு நாள் துர்கா புராணமாவே இருக்கு. எந்த பொண்ணையும் பார்க்க பிடிக்காது, பேச பிடிக்காது, கல்யாண வாழ்க்கையே செட் ஆகாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த நீ போற போக்க பார்த்தா துர்காவை லவ் பண்ணிடுவியோன்னு எனக்கே தோணுது. என்ன அசோக், உனக்கு அவகிட்ட லவ் எதுவும் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஹே, என்ன பேசுற பூஜிதா நீ? இங்க பாரு, ஒரு விஷயத்த நீ தெளிவா புரிஞ்சுக்கோ. எனக்கு துர்கா மேல காதல் கிடையாது, ஜஸ்ட் ஒரு கில்ட்டி ஃபீலிங்.